ரொம்ப வேக்குது. என்னங்கோ உங்களுக்கு இங்கே வரைக்குமா விடணும் மருதாணி? ஐயோ ரொம்ப கஷ்டமாக்குதோ உமேர். அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகிறோம் வேணா விடுவோமா?
ஐயோ நீங்கள் வேற, ஏற்கனவே வரிசையாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறோம்மா, ஏன்னு வரல ஏன்னு வரலன்ட்டு. இன்னும் லேட்டாகிடுச்சுன்னா அவ்வளோதான்.
ஹலிமாலதா நீங்கள் வேணா போங்க, நான் வேணா மருதாணி விட்டுட்டு அப்புறமா வரேன். நீங்களும் மூசா மச்சானும் போங்க.
ஆ ஆமாம், வா ஹலிமா கிளம்பு.
No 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 no, நான் வரமாட்டேன். நீ வந்தால் தான் நான் வருவேன். நீ மட்டும் ஜாலியாக இருக்கலான்னு பார்க்குறியோ இங்கே?
ரெண்டு பேரும் இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா இன்னைக்கு கலரி கறி பவுத்தி சோறு விடுறோம். எல்லா வீட்டுக்கும் அம்மா பவுத்தி விடுற வேலையில் இருக்கிறோம். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ அதெல்லாம் லேட் ஆயிரும், கிளம்பு கிளம்பு.
நீ போகிறேன்னா போவேன், நீ எதுக்கு எங்களை காவ காத்து உட்காந்துட்டிக்கிறா? அவள் மருதாணி விட்ட போகிறோம், நாங்களும் கொஞ்ச நேரம் இருந்து கதை பேசிட்டு வருவோம்.
இல்லை இல்லை, உங்கள் அம்மா என்ன உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு தான் வர சொல்லிக்கிறோம், கூப்பிடாம நான் போக மாட்டேன். இந்த நெடுமாடிக்கிறதுன்னு நான் விட்டுட்டு போவனும், நடக்காது.
அடே அமிதா, என் மாமா மூசா எங்கேயும் பாத்தியாடியே? ராவையிலேருந்து தேடிட்டு கிடக்குற அந்த பையன் ராவையிலேருந்து காண முடியே. எங்க அது போறான்டானடியா, அது போனானா வந்தானான்னு தெரியலையே. வைதா மச்சி, அவன் இங்கெல்லாம் போய்க்கிறான். ட்ரெஸ் கொடுத்து விட்டேன். நான் உள்ள தங்கிக்கிறாள்ல ஹலிமா உமைராலாம் ரம்லா வீட்ல, அங்கதான் ட்ரெஸ் கொடுக்க போனான். வந்திப்பா நினைச்ச வரையிலையா? அதான் நான் பார்த்தேன், என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே. இது மாவே நான் ஈரக்குல நடுங்க காத்துக்கிட்டு கிடக்குறேன். ஒரு வார்த்தை சொல்லி தொலைய மாட்டியாடி. ராபால நான் தேடிட்டு கிடக்குறேன், என் மவனை காணோம் மவனை காணோண்டு, எங்க போனான்னு தெரியலையே என் பிள்ளாண்டு. ஆ வரடி கிடக்குறேன். நீ என்ன அழகா சொல்றியா? உன் மவளுக்கு ட்ரெஸ் கொடுத்து விட அனுப்பி விட்டியா? ரொம்ப அழகுதான். உன் மவளுக்கு ட்ரெஸ் கொடுவோம், மவனை அனுப்ப மாட்டியா? என் மாமன் கல்யாண மாப்பிள்ளையில அவனே அனுப்ப முடியும், அதான் அனுப்புனேன். ஆஹா, என்ன எடுத்து பேசுற அளவுக்கு ஆயிட்டேனா? இரி, என் மவனை இப்பவே கூப்பிடுறேன். ஆஹா, அவன் என் பேச்ச உடனடியே கேட்டு உடனே கிளம்பி வந்துடுவான். இந்த ஃபோன் அடிக்கிறேன். அடிங்க வரட்டும், யார் வேணாண்டா, அவங்க அவங்க பேச்ச கேட்டால் நல்லதுதான். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வலைக்கும் சலாம். அம்மா.
அட வாப்பா, என்ன நேரம் காணுமா அங்கேயே உட்காந்துக்கிட்டீங்க? என்னத்துக்கு ரம்லா வீட்டுல அங்க வீட்டுல என்னத்தா அப்படி கண்டுட்டா நீ அங்க கிடக்குற? இங்க வா, இங்க வேற வேலையெல்லாம் இருக்குதுடா.
அம்மா இல்லைம்மா, இங்கே தான் இவ ரெண்டு பேரும் இருக்கிற ஆளு, கூப்பிட்டுட்டு வரணும்ல.
அட அவளு இல்ல பச்சை பிள்ளைல, நீ இடுப்புல இடிக்க வச்சுட்டா வர போற. ஆ அவளை அனுப்பி விட்டா அம்மா மார்களுக்கு கூப்பிட்டு வர தெரியும், நீ வா.
இதோ வந்துடுறேன், அவங்கள கூப்பிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு நான் வந்துடுறேன்.
அட உனக்கு கதையா சொல்லிட்டு அவளை கூட்டு வரேன் கூட்டு வரேன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறா. நீ வா இப்போ, அவள் வருவாள் அப்புறம்.
அம்மா இப்போ வர இயலாதும்மா எனக்கு, அவள் வந்த பிறகு நான் வர்றேம்மா, புரிஞ்சுக்கோங்கம்மா.
அட வாண்டா வர மாட்டியாடா, கிளம்பி வா. அங்கேயே கடந்து எதுக்கு காஞ்சிக்கிட்டு இருக்கிறா, அவங்கையா கிடக்குறா? யாரோட எவரோட வாடா இங்க. அம்மா பேச்சு கேட்க மாட்டியா நீ?
அம்மா நல்லா இப்போ கொஞ்சம் அண்ணா என்னை புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் வர்றேம்மா, ஒன்றா வந்துடுறேன் அவளை கூப்பிட்டுட்டு.
அட அடே உன்னை 10 மாசம் சுமந்து பெத்த தாயிலோடானா என்னமாவே வயிற்றுக்குள்ள வச்சு 10 மாசம் உன்னை சுமந்து பெத்து வாந்தியும் பேதிக்கு நடுவுல உன்னையே சுமந்து பெத்தனே. பால் உனக்கு எத்தனை வயசு வரைக்கும்? 5 வயசு வரைக்கும் பால் கொடுத்தேன்டா. என் ரத்தத்தெல்லாம் பாலாக்கி உனக்கு கொடுத்தனே. உனக்கு கஞ்சி தண்ணி காய்ச்சி தந்து உனக்கு கண்ணுக்கு மைய விட்டு உனக்கு பீக்கழுவி முத்திரம் கழுவி என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தேன். நீ ஒரு வார்த்தையில எதிர்த்து பேசிட்டியடா.
அம்மா, நான் வரேம்மா, நான் வரேன்னு சொல்லிட்டேனா இல்லையா? நான் வரேம்மா. எல்லாரும் வயிற்றுல தாம்மா சுமந்து வைப்போம். காக்கா குருவி நாய் நரி பேய் பிசாசு எல்லாம் வயிற்றுல தாம்மா சுமந்து பெக்கும். வேற எங்கம்மா பெப்போ? நான் வர்றேன்னு சொல்றேன்லம்மா.
அடியா என் பிள்ளை இங்க போனானே, என் பிள்ளை எப்படிலாம் பேச வச்சுட்டாளடி. என்னுமாவே பாவி மட்டும் இல்ல, இப்பதானடி ராத்திரி தானடி அனுப்பி விட்டாளா, அதுக்குள்ள என்னம்மா தின்சா பேசுறானே. அடே கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு, கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு தானடா அப்படிலாம் பேசுவானோ, நீ என்னடா இப்பவுமே இப்படி பேசுற? பால் கொடுத்து வளர்த்த தாயை மறந்துட்டியாடா.
அம்மா நீங்க வேற நிலமை தெரியாம பேசிட்டீங்க அதுங்கம்மா. எல்லாரும் பால் கொடுத்தா வளர்ப்போம், வேற என்ன கள்ளி பால் ஊத்தியா வளர்ப்போம்? அம்மா இருங்கம்மா கொஞ்சம், நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் வந்துடுறேம்மா.
எப்படி எப்படிலாம் பேசுறான். அங்கேயும் என்ன கிளவுக்கு வர மாட்டேங்கிறானே தெரியல. அந்த தொலைய வேண்டியதானே. இவனை கல்யாணம் மாப்பிள்ளை அங்கன கடத்து தேஞ்சுக்கிட்டியா. சரி இப்ப அமிதா முன்னாடி என் மூஞ்சி எப்படி வச்சு காட்டுவேன்? பேசாம கண்டுக்காத மாதிரி நடைய கட்டிடி வைதா, இல்லைன்னா இதோட அசிங்கம் நமக்கு ஒண்ணும் இல்லை. வைதா மச்சி, மூசா வரானாமா? மூசா நபி எங்க வருவோம்? கியாமத்து நாள் நெருங்குதுன்னா ஈசா நபி தான் வருவோம். இது கூட தெரியாம நடந்துரு வைதா. இதோட அசிங்கம் ஒண்ணும் இல்ல. வாய் ஓவரா பேசி போட்டு இங்க நின்று கேவலப்படுத்தி போடுவா. என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் அவுத்து விட்டுக்கிட்டு இருந்தோம், பேயாக்கிட்டு இருந்தோம் என்ன வச்சு. இப்ப பாருங்க மற்ற சத்தம் இல்லாம கிளம்பிட ஓடுறாவே மச்சிகரி. இந்த மற்ற ஹலிமா வீட்டுக்கு கூப்பிட்டா வீட்டுக்கு வரவும் மாட்டேங்கிறா, அங்கேயே கடந்து தேய்ச்சிக்கிட்டீங்களா. அழகாவே இருக்குது. இழுக்கணும் ஆளை ஃபோனை போட்டு. நீ நேரில் தான் போய் இழுத்துட்டு வரணும் போல இருக்குது. இருக்கே வேலைக்கு மத்தியில்.
வா, மெஹந்தி கையில போடுறது நல்லா இருக்குதே. ஆமா, மெஹந்தி அழகா இருக்குதே. மெஹந்தி கையில போடாம கம்காட்டுக்குள்ளேயே போடுவோம். சரி,
நம்மளதான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் மெஹந்தி விடுறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சே. Thanks.
நீ மெஹந்தி போட்டுக்கலையா ஹலிமா? அவ தேவைன்னா அவ போடுவா, உனக்கு என்ன? நான் உன்கிட்டயா கேட்டேன்? நான் அவகிட்ட தானே கேட்டேன். அவ பதில் சொல்லுவா, அவளுக்கு வாய் இருக்குதுல்ல. ஆமா, வாய்க்குது பேய்க்குது. நான் கூப்பிட்டு போயிடுவேன்டா இப்போ கொஞ்ச நேரத்துல. அப்புறம் நீ அவகிட்ட கேக்குறா, நானும் பாக்குறேன்.
ஆமாம் ஹலிமா மச்சி, நீங்கள் மெஹந்தி போடலாம்ல அழகா?
போடலாம் தான், ஆனால் இப்போ போட்டால் சரியாக வராது. நான் நைட்டுக்கு போட்டுக்கிறேன். இப்போ போட்டால் அதுக்கப்புறம் எந்த வேலையும் பார்க்க முடியாது. நான் இப்போ வீட்டுக்கு போகிறப்ப கூட கையை எப்படி நீட்டி வச்சுக்கிட்டு கொடி கம்பு மாதிரி நீட்டிக்கிட்டே தான் போகணும். அதனால் நான் வீட்டுக்கு போய் போட்டுக்கிறேன் நைட்டுக்கு.
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போட்டுப்போம்.
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் இடது கைக்கு போட்டு வலது கைக்கு ஸ்டென்சில்ஸ் ஒட்டிப்போம். அப்போ தான் குறுக்கு வலிக்காமல் இருக்கும்.
That's good idea.
கல்லரி கறி வாசனை செம்மையா இருக்குதுல்ல, அப்படியே மூக்க தொலைக்குது.
நம்ம ஊரோட ஸ்பெஷலே அதான், சும்மா மணமணக்கும். அதுவும் சாதாரணமாக ஆக்கிறத விட அப்படி ஒரு பந்திக்கு ஆக்கிறப்ப ஒரு வாசனை வருமே, செம்மையாக இருக்கும். அங்கே நமக்கு அதிகமாக சாப்பிடவும் முடியாது, வேர்த்து கொட்டும், ஏசி கீழே இருந்து சாப்பிட்ற மாதிரி வராது. இருந்தாலும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக கும்பலாக ஒன்றா உட்காந்து நல்லா உட்காந்து கலரியானம், கத்திரிக்காய் மாங்காய், புளியானம் எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நல்லா பிணைஞ்சி அடிக்கிறப்ப கடைசி ரவுண்டு அது சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அப்படியே சொர்க்கத்தை கண்ணில் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த கடைசி ரவுண்டு திங்கிறப்ப தான் வலிச்சு நக்கிறப்ப முடிஞ்சுது, கேம் ஓவர்.
ரியலி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நானும் வெயிட்டிங். நான் இது வரைக்கும் அப்படி சாப்பிட்டதே இல்லை. சூப்பரா இருக்கும். ஏன்னா
அட இந்த ரெண்டு தடி மாடுகளும் இன்னும் வீட்டுக்கு போலையா? அட என்ன இங்கேயே கடந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறியோ?
நான் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போவேன். இவங்க போனோம்னா நானும் வீட்டுக்கு போயிடுவேன்.
டி இது என்னடி தடிமாடுவோ? நம்ம ஊர்ல இது என்ன இப்போ இல்லாம கூத்து நடக்குது எல்லா இடத்துலையும். ஒரு பையனும் இப்போ படித்து வேலைக்கு போய் செட்டில் ஆகி அம்மா பாப்பா எல்லாத்துக்கும் கொடுத்து கொண்டு அதுக்கப்புறம் கல்யாணம் முடிப்போம்லாம் இல்லை போலையே. இப்போ அதுக்கப்புறம் தான் எல்லாரும் செட்டில் ஆகிட்டான் பையன், சரி கல்யாணம் முடிச்சு விடுவோன்னு பார்ப்போம். இப்போல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப லேசாக போயிடுது. என்ன வேலை, ஆள் ஆளுக்கு யாரையாவது பார்த்து எனக்கு இவ்வளோ தான் பிடிச்சிக்குது அவ்வளோதான் பிடிச்சிக்குதுன்னு உட்காந்துருங்க. வீட்லேயும் பார்த்து ஆஹா இது என்ன கூத்தா இதுன்னு சீக்கிரம் சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சு விட்டுறோம். இந்த கூத்து தான் நடந்துட்டு இருக்குதுன்னா.
வைரஸ்லாத்தா எப்படியோ கல்யாணம் ஆகி செட்டில் ஆனால் ஓகே தானே. எரிச்சலாக இருக்குதுங்க. நோட்டு, புக்கு, கொஸ்டின்னு, ஆன்சரு, சம்மு, அப்புறம் என்னது ப்ராஜெக்ட்டு, வைவா, அது இது கோர்ஸுன்னு தலைலாம் வலிக்குது. இதில் எத்தனை மார்க்கு, பாஸு, ஃபெயிலு, இன்டர்னல்ஸு, எக்ஸ்டர்னல்ஸுன்னு முடியலைங்க. அதுக்கு கல்யாணம் முடிச்சு வீட்டில் செட்டில் ஆயிடலாம்.
ஆஹா இந்த ஷார்ட்கட்லாம் உதவாதே. ஆடா நீங்கள் அங்கே போய் உட்காருங்கடா. இது பாவம், நீங்கள் என்னதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கிறீங்க? பொம்பளையில் உட்காந்து மருதாணி விட்டுக்கிட்டு இருக்கிறாலும் சரி, அந்த பிள்ளை கையில் மருதாணி விட்டுட்டு இருக்குது. நம்மளுக்கு யாருடா நீங்கள் ரெண்டு பேரும் காக்காவா தம்பியா? போய் உட்காருங்க போங்க, ஒரு ஃபருக்கு வேணாமா?
நீ போ, இவ்வளோ திட்டுறோம்ல, நீ போ, அதுக்கப்புறம் நான் போறேன். ஃபர்ஸ்ட் நீ போ, நீ தானே அங்க நிக்கிறா, நீ போ, அதுக்கப்புறம் நான் போறேன். ஃபர்ஸ்ட் நீ தானே திரும்பினா, ஸோ நீ போ, அடுத்தது நான் போறேன்.
டே இங்கே என்ன பைத்தியம் ஆடிட்டு கிடக்குறீங்களோ? ரெண்டு பேரும் இப்போ இந்த இடத்த காலி பண்ணி இருக்கணும். நீங்கள் யாரை பக்கம் வந்துக்கிறீங்க? இங்கே யார் உட்காந்துட்டிக்கிறா? அந்த பிள்ளை ரம்லாக்கு யாருடா நீங்களாம் மகரமாடா? இறங்கடா வீட்டை விட்டு. ஆளை பாருங்க, ஆளை உட்காந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறானோ. இல்லைன்னா ரெண்டு பேரையும் ஜேசிபியை வச்சு அள்ளி மொத்தமாக வீட்டுக்கு வெளியே போட்டுருவோம் பார்த்துக்கோ.
ச்சே, ரொம்ப டீசென்ட் இல்லாம கத்திட்டு இருக்காங்க. நீ தானே ஃபர்ஸ்ட் போன, இப்போ போறேன் நான்.
அடி கொமரி மட்டையிலோ, உங்களால தாண்டி இங்கே அவனும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறானுவோ.
பூக்கள் இருந்தா தேனீக்கள் வரத்தானே செய்யும், அதுவும் அழகான பூக்கள்.
அம்மாடி உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாதுமா, பெரிய ஆள்களா இருக்கிறீங்களடி.
சரி, அப்படிலாம் இல்லைங்க, எனக்கே எரிச்சலாக தான் இருக்குது. சும்மா உட்காந்து பேச வழியில் பொம்பளைங்க மத்தியில் வந்து வந்து உளுந்துக்கிட்டிக்கிறானோ.
ராத்திரி ஃபுல்லாக இந்த ரெண்டு பையனும் தூங்கவே இல்லை தெரியுமா? ஒருத்தனை ஒருத்தன் பார்த்துக்கிட்டே படுத்து கிடக்குறானோ. அவன் இங்கே படுத்து கிடக்குறான், இவன் அவனை படுத்து, ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தானோ தெரியுமா? ராத்திரி நான் பாத்ரூம் போகிற பரட்டிட்டேன். ரெண்டும் ஒன்றா அவன் எஞ்சி நிற்கிறான், இவனும் எஞ்சி நிற்கிறான். அடே என்னடா செய்றியோ, ரெண்டு பேரும் தூண் மாதிரி இளம்பி நிற்கிறியோன்ட்டு.
அப்படியாங்க, இது எப்ப நடந்துச்சு?
உங்களோட பெருநாள் பரிசு காத்திருக்கிறதுக்கு அப்புறமா நடந்த கூத்து இதெல்லாம். இதெல்லாம் எனக்கு தெரியாம நான் தூங்கி நடராத்திரில தான் எனக்கு இந்த கதையெல்லாம் தெரிய வந்துச்சு. இவன் ரெண்டு பேரும் இங்கே ஏறி நிற்கிறத பார்த்தேன், என்ன அளவுக்கு நிற்கிறானுன்னு பார்த்தேன்.
ஓ அப்படியா? எதுக்கு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம்? யாருக்கு?
யாருக்கு தெரியும் என்ன பலாய்க்கு நின்றான்லோ. அடியா நான் அதை கேட்க வந்ததே மறந்துட்டு பத்தியா. அடியா ரம்லா, உன் பெட்ரூம்ல சைட் டேபிள்ல உன்னை வைக்க சொன்னனே, வச்சியா நீ?
ஃபைரோஸ்ல கழுத்து சுளுக்கிக்கிறோம் போல, இது கொஞ்சம் முன்பக்கம் வந்து பேசுறீங்களா?
கழுத மட்டை கொழுப்பை பத்தியா, நாளைக்கு நேரம் பொண்ணா வந்துட்டிப்பா.
இன்ஷா அல்லாஹ் அது வாசைங்க.
ஐயா சைட் டேபிள்ல எடுத்து வைக்க சொன்னேனே, மாப்பிள்ளைக்கும் உனக்கும் சேர்த்து எல்லா ஐட்டமும் எடுத்து வச்சிட்டியா?
என்ன ஐட்டங்க சொல்லவே இல்லை. ஐட்டம் ஐட்டம்னு மட்டும் சொல்கிறியோ?
டியா நீ நினைக்கிற மாதிரி ஐட்டம்லாம் இல்லை. ராத்திரியில பசிச்சா சாப்பிட்றதுக்கு பாதம், பிஸ்தா, அப்புறம் ஆண்டிக்கொட்டை. ஆண்டிக்கொட்டைன்னா என்னன்னு எல்லாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்கள் ஊர் பாஷையில் அப்படின்னா கேஷ்யூன்னு அர்த்தம். அப்புறம் கிஸ்மிஸ்ஸு, அப்புறம் இந்த மக்ரூனு, நம்ம ஊர் மக்ரூன்லாம் டேஸ்ட் ஆகிக்கும்ல, இது அம்மாடை, இந்த மாதிரி பண்டங்கள்லாம் வந்திக்கும் தானே, அதெல்லாம் ஒரு டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு போட்டு மூடி சைட் டேபிளில் கீழ்த்தட்டில் வைகின்னு சொன்னேன்.
ஆ வச்சாச்சு. காலையிலே அதெல்லாம் வச்சுட்டு தான் வந்து உட்கார்ந்தேன் மருதாணியோட.
ஆமாம் அது சதான். அடியா எக்ஸ்ட்ராவாக ஏதோ ஸ்பெஷல் கிஃப்ட் ஐட்டம்லாம் அனுப்பி வைக்கிற மாதிரி சொன்ன மாதிரி தெரிஞ்சது எல்லா ஆர்டருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது ரம்லா மச்சியோட கல்யாண ஸ்பெஷல் ஆஃபர் கிஃப்ட்டு. சும்மா சர்ப்ரைஸாக ஒரு ஸ்மால் கிஃப்ட்டு, அவ்வளோதான். ஒரு டோக்கன் ஆஃப் லவ். எப்போவும் சாக்லேட் வச்சு விடுவோம். சாக்லேட்ஸ் கூடவே ஏதாவது சின்ன கிஃப்ட்டு. ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணவோ பர்ச்சேஸ் பண்ணாதோ யாராக இருந்தாலும் சரி, திருப்பி இப்போ ஆர்டர் பண்ணியோன்னா ஸ்டாக் அடிக்கிற வரைக்கும் உங்களுக்கும் ப்ராடக்ட்ஸை இன்ஷால்லா சென்ட் பண்ணுவோம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துக்கிறோம். அதில் நீங்கள் கேட்லாக் சென்ட் பண்ண சொன்னால் கேட்லாக் சென்ட் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம்ஸை செலக்ட் பண்ணி எங்களுக்கு சென்ட் பண்ணியோன்னா இன்ஷால்லா உங்களுக்கும் ஃப்ரீ கிஃப்ட் சாக்லேட்ஸ் அண்ட் உங்களுக்கு நீங்கள் கேட்ட ப்ராடக்ட்ஸையும் உங்கள் வீடு தேடி சென்ட் பண்ணிடுவோம்.
அதே தான், பொண்ணுன்னா பேர், ஆனால் சொன்ன விஷயத்த பஜக்குன்னு சொல்லிட்டா.
என்ன மச்சி பஜக்கு லொஜக்குன்னு இது டைலாக் எத்தனை தடவை சொல்லிட்டேன், அதனால அப்படியே எனக்கு மனப்பாடமே ஆயிட்டு.
என்ன ரம்லா அம்மாட்ட போய் கல் தோசை சுடுறதுக்கெல்லாம் ஐடியா கட்டிப்பா போல இருக்குது.
ஐயோ அந்த சாட்சை நீங்களும் பார்த்துட்டீங்களா? அதை பார்த்துட்டு என்ன எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா, கலாய்க்க வேண்டிய ஆளு தான் நீலாம். ஷார்ட்ஸ் பார்க்காத ஆளுக்கெல்லாம் போய் ஷார்ட்ஸ் செக்ஷன்ல பாருங்க அப்பப்போ.
அடி நெட்டச்சி, எங்கடிக்கிறா வா.
என்ன தொண்டை கிளிக்கிற அளவு கத்திட்டு கிடக்குறீங்களே என்ன?
அடே ஒண்ணுமில்ல, எல்லாரும் கலரி கறி சாப்பாடு எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போகணும். என்ன பௌத்தி விடுறோம் எல்லாத்துக்கும், பௌத்தி விட்டப்புறம் நீங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். அதுக்கு தான் சொல்ல தான் கூப்பிட்டேன். அது நீங்க சொல்லவா வேணும் லாத்தா, வாசனையே ஊரை கொட்டுது. நான் அதான் ஓடி வந்துட்டேன். உங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பௌத்தி சோறை நான் தூக்கிட்டு வீட்டுக்கு போறேன். கூப்பிடுறது அவளையா, சொல்றது இவளா? இவளை எவன் கூப்பிட்டான்? அடியா எல்லாரும் கட்ட மாதிரி கம்பு மாதிரி ரெடி ஆகுங்க. வரிசையா ஒரு ஆள் லிஸ்ட்டை செக் பண்ண, ஒரு ஆள் கடகடன்னு எடுத்து வைக்க, கொண்டு கொண்டு போய் மட மடன்னு டிஸ்ட்ரிபியூஷனை முடிச்சு விட்டுருவோம். என்ன ஆட்டோவை புக் பண்ணி போட்டு.
ஆ right, okay, attention.
அடி மச்சி, ஒண்ட மவட நேரமா என்னன்னு தெரியல, அரிசி கிரிசி திண்டிப்பாவா என்னமோ தெரியலடி. கல்யாணத்துக்கு நெருக்கத்துல இப்படி வரப்போ மழை கொட்டா கொட்டான்னு கொட்டுதடியே.
அது சரி ஒத்துரோசா, அரிசியை திண்டா மழை பெய்யும், அப்போ பருப்பு திண்டா வெயில் அடிக்குமா? எதை எது கூட போட்டு திண்டா என்னென்ன அடிக்குங்கிறத சொன்னா நாங்களும் கேட்டுப்போம்.
உன் கேவலமான ஜோக்க கொண்டு போய் எவட்டையா சொல்லு, எனக்கெல்லாம் சிரிப்பு வரல. அடியா அதெல்லாம் சாதான் மழையும் சூளும் மட்டுக்கிட்டே ஏழாதே. இப்போ என்ன செய்ய, மழை வரத்துக்கு முன்னாடி கடகடன்னு ஆக்கி முடிச்சாப்புல சோத்தை போட்டு தந்தோட கடகடன்னு எல்லா வீட்டுக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு வந்துருவோம். என்ன பேசாம அப்படி செஞ்சிடணும். எல்லா வீட்டுக்கும் சோறு கொண்டு போறப்போ கலரி கறி பாக்கெட்டு திறந்து ஒவ்வொரு துண்டு கறி எடுத்து வாயில போட்டு நல்லா திண்டா கறியிலேயே உடம்ப தேத்திடலாண்டி ஜெயித்தோன்னு. ஆமாலதா சரியா சொன்னியா, எங்கிட்ட தாங்க, நான் கடகடன்னு ஆட்டோல நான் எல்லா வீட்டுக்கும் வந்து தந்துட்டு போயிடுறேம்மா. எல்லாம் கொடுக்குறது சாதா, அப்புறம் நாளைக்கு எல்லாரும் குறை சொல்லுவாள், நாக்கில் பல்ல போட்டு பேசுவாளோ பாத்துக்கோ. மெய்பாத்மாவோட சோறு தந்தாலும் ஒரு சிட்டில கூட கறி இல்லை, எல்லாம் முள்ளா கிடக்குது, அத்தனையும் ஜெயித்துண்ட வயிற்றுக்குள்ள கிடக்குதுண்டு. இருந்தா உங்களுக்கு இந்த ஐயாடைய பாடி ஆகாதுமா. அடி போல பண்ண மாட்டே, கரெக்டா சொல்றா, மைண்ட கிண்ட ரீட் பண்றாவா. நைலாகி இவன் முன்னாடி என்னமே யோசிக்க வழி இல்ல புளிக்குதே. சரியா சொன்னா. நன்றி. ஆ வாங்க சீக்கிரம், போத்திய விட ஆரம்பிப்போம். எனக்கு உட காட்டி மோச மோசன்னு வருது, சீக்கிரம். அடி இந்தா இடி வாரேன், ஒரு காட்டன் புடவையை மாத்திட்டு வரேன். செயலாத்மாவும் வாரேன்டா, அவளையும் கூட்டிட்டு வாரேன். ஏன்னா அப்பதான் ராகத்தாய்க்கும். மற்ற புடவையெல்லாம் கொடுத்து அவிஞ்சு கிடக்கு ஏழாதுமா, அதுவும் கரைப்பற்ற கூட வேற பழைய புடவையை கொடுத்துட்டு வாரேன் காட்டன்ல. அட குரட்ட மனசி தான் சரியா சொன்னியம்மா. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு பாருங்க, கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. லைக்கை போடாம கூவுன்னு பார்த்துட்டு போறீங்களே, ஒரு உள்ள வந்து ஒரு லைக்கை போட்டு போனா எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். நல்லா இப்பயும் வந்து லைக்கை போட்டு போங்க. கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.